அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பதிவில் மற்றவர்களின் புகழ்ச்சி பேச்சிற்கும் வஞ்சக பேச்சிற்கும் மயங்கிவிடக்கூடாது ஏமாந்து விடக்கூடாது என்பதையும் கேட்பார் பேச்சை கேட்டால் அழிந்துவிடக்கூடும் என்பதையும் உணர்த்தும் ஒரு பஞ்சதந்திர கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க பார்க்கலாம் ரத்னகிரி என்ற சிறிய ஊரில் வர்த்தமானன் என்ற பெயருடைய வணிகன் ஒருவன் இருந்தான் அவன் வெளிநாடுகளில் வாணியம் செய்ய விரும்பி தன்னிடம் இருந்த சரக்குகளை கட்டை வண்டியில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான் ஒரு காட்டு வழியாக போகும்போது வண்டி மாடுகளில் ஒன்று காலிடறி விழுந்து விட்டது அந்த மாட்டின் கால் பிசையி அது நொண்டியாகிவிட்டது இதை கண்ட வணிகன் அந்த மாட்டை அவிழ்த்து விட்டு தன் சரக்குகளை ஆட்களின் தலையில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான் அந்த மாட்டை பார்த்துக் கொள்வதற்காக ஓர் ஆளை வைத்துவிட்டு போனான் சாகிற மாட்டுக்கு என்ன காவல் என்று அந்த ஆளும் புறப்பட்டு போய்விட்டான் ஆனால் அந்த மாடு சாகவில்லை நொண்டி காலோடு மெல்ல மெல்ல நகர்ந்து நகர்ந்து சென்று காட்டில் நன்றாக மேய்ந்தது தீவி ஏற ஏற அது கொழுத்து வளர்ந்தது ஊட்டத்தினால் அதன் கால் ஊனமும் சரியாகிவிட்டது பிறகு அது அந்த காடு முழுவதும் விருப்பம் போல் சுற்றி திரிந்து நன்றாக மேய்ந்து பெரிய எருதாகிவிட்டது அந்த காட்டை ஒரு சிங்கம் ஆண்டு வந்தது அந்த சிங்கம் தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு நாள் யமுனை ஆற்றுக்கு சென்றது அப்போது அந்த பக்கத்தில் கொண்டிருந்த எருது முழக்கம் செய்தது அந்த முழக்கம் பெரியதாக இருந்தது சிங்கம் அதற்கு முன்பு அத்தகைய பேரொலியை கேட்டதில்லை ஆகையால் நடுங்கி போய்விட்டது இதேது புதிதாக இருக்கிறதே என்று பயந்து அது தண்ணீர் குடிக்கவும் மறந்து நின்று விட்டது சிறிது தூரத்தில் இரண்டு நரிகள் நின்று கொண்டிருந்தன சிங்கத்தின் அமைச்சன் பிள்ளைகளாகிய அவை இதை பார்த்து விட்டன அவற்றில் ஒரு நரி மற்றொன்றை பார்த்து நமது அரசன் ஏன் நடுங்கி நின்று விட்டான் என்று கேட்டது அதை பற்றி நமக்கென்ன கவலை அதை தெரிந்து கொள்வதால் நமக்கென்ன இடை கிடைக்கப் போகிறதா அல்லது பெருமைதான் கிடைக்கப் போகிறதா தனக்கு தொடர்பில்லாத ஒரு காரியத்தில் தலையிடுகிறவன் ஆப்பு பிடுங்கிய குரங்கு போல அவதிப்பட வேண்டியதுதான் என்றது இன்னொரு நரி அப்படியல்ல என்ன இருந்தாலும் சிங்கம் நமது அரசன் அரசர்களுக்கு பணி செய்வது பெருமையானது அதனால் பெரியவர்களுடைய நட்பு உண்டாகும் பல உதவிகளும் கிடைக்கும் நாய்கள் ஈரம் சிறிதும் இல்லாத எலும்பையும் பல்லசையும் வரை விடாமல் கடித்து தின்னும் ஆனால் மிகுந்த பசியோடு இருக்கும் சிங்கமோ மத யானையை அடித்து கொண்டு தனது பசியை தீர்த்து கொள்ளுமையல்லாமல் சிறிய உயிர்களை கொள்ளாது நாய் ஈனத்தனமானது தனது வயிற்றை ஒடுக்கி வாளை குளைத்து குளைத்து முகத்தை பார்த்து கெஞ்சி எச்சிலை வாங்கியுண்ணும் ஆனால் யானையோ எவ்வளவு பசி இருந்தாலும் சிறிதும் கெஞ்சாது தனது பாவன் வழியே கொண்டு வந்து ஊட்ட ஊட்ட உணவை உண்ணும் இப்படிப்பட்ட பெருமை உடையவர்களோடு சேர்ந்து வாழ்வதே வாழ்க்கை என்றது முதல் நரி சிங்கத்திற்கு நாம் அமைச்சர்கள் அல்லவே இதை பற்றி ஏன் சிந்திக்க வேண்டும் என்று மறுத்தது இரண்டாவது நரி எந்த ஒரு காரியத்தையும் தந்திரமாக செய்தால் உயர்வை அடையலாம் யோசனை இல்லாவிட்டால் சிறுமைதான் உண்டாகும் நல்ல செயல்களை செய்து நன்மை அடைவது அரியதுதான் தீய செயல்களை செய்து கேடடைவது எளிது ஆகும் ஏரியின் நீரை கரை போட்டு கட்டுவது அரிது அதை உடைத்து கெடுப்பது எளிது ஒரு கல்லை மலையில் ஏற்றுவது அரிது அதை கீழே உருட்டி விடுவது எளிது அரியவனா இருந்தாலும் பெரிய செயல்களையே செய்து பெருமை அடைய வேண்டும் அறிவுடைய பெரியோர்கள் வாழ்வது ஒரு கணம் போல் இருந்தாலும் பெருமையோடும் புகழோடும் வாழ்வார்கள் கருமை நிறமுள்ள காக்கையோ எச்சிலை தின்று கொண்டு பல நாள் உலகில் வாழ்ந்திருக்கும் பெருமையும் சிறுமையும் அவரவர் செயலால் ஏற்படுவதே இவற்றில் அருமையான செயல்களை செய்கின்றவர்களுக்கே பெருமை உண்டாகும் என்று கூறியது முதல் நரி நல்லது இப்பொழுது என்னதான் செய்ய வேண்டும் என்று கேட்டது இரண்டாவது நரி நம் மன்னனாகிய சிங்கம் வருத்தப்பட காரணத்தை அறிந்து அதன் மன துயரத்தை நீக்குவேன் அவனுடைய அமைச்சனாக இருந்து நம் நரி குலத்துக்கு இன்ப வாழ்வு ஏற்பட செய்வேன் என்று கூறியது முதல் நரி மோந்து பார்ப்பவர்கள் போல் வந்து கடித்துவிடக்கூடிய தன்மை உடையவர்கள் அரசர்கள் அரசர்களும் தீயும் ஒரே மாதிரிதான் என்று இரண்டாவது நரி கூறியது நெருங்கி வளர்ந்திருக்கும் கொடி பக்கத்தில் இருக்கும் மரத்தின் மேலேதான் படரும் அதுபோல பெண்களும் மன்னர்களும் அருகில் இருந்து இனிமையாக பேசுபவர்களிடமே அன்பு கொள்வார்கள் நானும் எனது திறமையால் சிங்கத்தின் நட்பை பெறுவேன் என்று உறுதியாக கூறியது முதல் நரி நன்று நீ வெற்றியடைக என்று இரண்டாவது நரியும் மனம் துணிந்து வாழ்த்து கூறியது முதல் நரி விடை பெற்று கொண்டு சிங்கத்தின் முன்னே சென்று கைகூப்பி நின்றது இந்த நாள் வரை உன்னை காணோமே எங்கே போயிருந்தாய் என்று கேட்டது சிங்கம் அரசே ஒன்றுமில்லாமல் வந்து என்ன பயன் இப்போது தங்களிடம் வரவேண்டிய காரியம் ஏற்பட்டதால் வந்தேன் என்னை சிறியவன் என்று எண்ணி ஒதுக்கிவிடாதீர்கள் உங்களுக்கு வெற்றியும் பெருமையும் உண்டாகும்படி செய்வேன் நல்ல அறிஞர்களின் துணை கொண்டே அரசர்கள் நீதிகளை ஏற்றுவார்கள் அவர்களுடைய அரசும் பெருமையுடன் விளங்கும் ஒளி பொருந்திய வாழும் இனிமையான இசையும் இன்பம் தரும் யாழும் பரந்த உலகமும் அழகிய பெண்களும் அறிவு நிறைந்த பெரியோரும் பயன்மிக்க நூல்களும் ஆகிய இவையெல்லாம் வைத்து காப்பாற்றுகின்றவர்களின் தன்மையாராலேதான் சிறப்படையும் அதுபோல அரசு சிறக்க அறிஞர் துணை தேவை என்றது நரி நரியே நீ அமைச்சருடைய மகன் அல்லவா அதனால்தான் உயர்ந்த ஆலோசனைகளை கூறுகின்றாய் நீ என்னிடமே இருந்து உண்மையாக வேலை செய்துவா என்று சிங்கம் கூறியது உடனே நரி துணிச்சலுடன் அரசே தங்கள் மனதில் ஏதோ பயம் ஏற்பட்டிருக்கிறது போல் தோன்றுகிறதே என்று கேட்டது ஆம் இதுவரை இந்த காட்டில் நான் கேட்டறியாத ஒரு பெரு முழக்கத்தை கேட்டேன் அதனால் என் மனம் கலங்கி இருக்கின்றது முழக்கம் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு பெரியதாய் அந்த முழக்கம் செய்த மிருகமும் இருக்க வேண்டும் அல்லவா அந்த மிருகம் என்னை காட்டிலும் பெரியதாய் இருக்குமோ என்று அஞ்சுகிறேன் வலிக்கு வில இருந்தவனுக்கு ஊன்றுகோல் கிடைத்தது போல சரியான சமயத்தில் நீ வந்தாய் என் கவலை நீங்க ஒரு வழி கூறு என்று விட்டு பேசியது சிங்கம் அரசே வெறும் ஒளியை கேட்டு பயப்படுவது என்று முன் ஒரு நரி இது போலதான் பெரும் சத்தத்தை கேட்டு பயந்தது கடைசியில் பார்த்தால் அது வெறும் தோல் முரசாக இருக்க கண்டது நீங்கள் பயப்பட வேண்டாம் நான் போய் இந்த முழக்கத்தின் காரணத்தை அறிந்து வருகிறேன் என்று சொல்லி நரி புறப்பட்டது காட்டுக்குள்ளே தேடிக் கொண்டு சென்ற நரி சிறிது தூரத்தில் அந்த காளை மாட்டை கண்டது அதனுடன் பேசி அதன் நட்பை பெற்றது சிங்கத்திரம் திரும்பி வந்து அரசே அது நம்மை போல் ஒரு மிருகம்தான் ஆனால் முரட்டு மிருகம் இருந்தாலும் அது தங்களுடன் நட்பு கொள்ளவே விரும்புகிறது என்று கூறியது அப்படியானால் அதை இங்கே அழைத்து வா என்று சிங்கம் கூறியது நரி அவ்வாறே எருதே அழைத்து வந்து சிங்கத்திரம் விட்டது எருதும் சிங்கமும் அன்று முதல் உயிர் நண்பர்களாக வாழத் தொடங்கின சிங்கம் அந்த எருதையை தன் அமைச்சனாக்கி கொண்டது இவ்வாறு பல நாட்கள் கழிந்தன ஒரு நாள் காட்டு மிருகங்களும் அமைச்சர்களாகிய நரிகளும் ஒன்று கூடி அரசனுக்கோ நம்மிடம் அன்பில்லை இரையே நமக்கு சரியாக கிடைக்கவில்லை இனி நாம் என்ன செய்வது என்று ஆலோசித்துக் கொண்டிருந்தன அப்போது முதல் நரி இரண்டாவது நரியை பார்த்து யானை தனது மத்தகத்தை கொத்துவதற்கு தானே பாகனிடம் அங்குசத்தை எடுத்து கொடுத்தது போல் இந்த மாட்டையும் சிங்கத்தையும் நட்பு கூட்டி வைத்து நமக்கு நாமே கேடு செய்து கொண்டோம் தங்களால் தாங்களே கெட்ட மூன்று பேருடைய கதை போல் இருக்கிறது நமது கதையும் என்று வருத்தத்துடன் கூறியது இப்போது நாம் என்ன செய்வது என்று இரண்டாவது நரி கேட்டது கவலைப்படாதே சூழ்ச்சியாக அவ்விருவருடைய நட்பையும் குலைத்து விடுவோம் பிறகு நாம் இந்த காட்டையே நம் கைவசப்படுத்திக் கொள்ளலாம் என்று உறுதியுடன் பேசியது முதல் நரி இவ்வளவு நெருங்கிய நட்பாய் இருக்கும் சிங்கத்தையும் விருதையும் நம்மால் பிரிக்க முடியுமா இது ஆகிற காரியமா என்று கேட்டது இரண்டாவது நரி பூ சூழ்ச்சியால் ஆகாத காரியம் எதுவுமில்லை தாகம் கரும்பாபை கொன்றதும் முயல் ஒரு சிங்கத்தை கொன்றதும் நண்டொன்று கொக்கை கொன்றதும் எல்லாம் சூழ்ச்சியால் தான் என்று கூறியது முதல் நரி உண்மைதான் சூழ்ச்சியால் இவர்கள் நட்பை பிரிக்க முடியுமே அல்லாமல் வேறு வழியில்லை நீ அதற்கானதை செய் என்றது இரண்டாவது நரி சிங்கம் தனியாக இருக்கும் வேலை பார்த்து அரசே தங்களுக்கு ஒரு தீமை ஏற்பட இருப்பதை அறிந்து நான் எச்சரிக்கவே வந்தேன் என்று புதிர் போட்டது போல் கூறியது அப்படி என்ன தீமையது என்று சிங்கம் கேட்டது அரசே இதை பற்றி முன்னாலேயே சொல்லியிருப்பேன் ஆனால் உங்கள் மனத்தில் உள்ள விருப்பத்தின் காரணமாக நான் சொல்லக்கூடிய உண்மையை பொய்யாக எண்ணி விடுவீர்களோ என்று பயப்பட்டேன் அந்த பயத்தினால்தான் இதுவரை எதுவும் சொல்லவில்லை என்று நல்லவன் போல பேசத் தொடங்கிய நெறி மேலும் தொடர்ந்து கூறியது ஆனால் என் மனம் கேட்கவில்லை நீங்கள் என்ன நினைத்தாலும் எவ்வளவு கோபம் கொண்டாலும் எவ்வாறு தண்டித்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தங்களுக்கு தீங்கு வராமல் காப்பாற்ற வேண்டிய வழிகளை செய்ய வேண்டியது என் கடமை என்று தோன்றியது தங்களுக்கு நேரான புத்தி சொல்லி செய்ய வேண்டியதை செய்யும்படி செய்துவிட்டால்தான் பகைவர்கள் ஒளிவார்கள் என்று உறுதி கொண்டேன் நல்ல ஆலோசனைகள் சொல்லி அரசனுடைய மயக்கத்தை அகற்றுவதும் தகுந்த சூழ்ச்சிகளை செய்து பகைவர்களை அழிப்பதும் முன்னோர்கள் ஏற்றி வைத்த ஆட்சி நூல்முறை தப்பாமல் அரசாள செய்வதும் அமைச்சர்களின் கடமை அல்லவா அதனால்தான் நான் இனிமேலும் சும்மா சும்மாயிருக்கக்கூடாதென்று துணிந்து வந்தேன் அரசே தாங்கள் பழைய சேனை அமைச்சரை விளக்கிவிட்டு இந்த கொம்பு மாட்டை அந்த பதவியில் வைத்துக் கொண்டீர்கள் தாங்களோ அதனிடம் நட்பு கொண்டு அன்பினால் அதை உயர்ந்த இடத்தில் வைத்தீர்கள் ஆனால் அந்த பொல்லாத மாடோ நானே இந்த காட்டை அரசாள என்று நினைக்கிறது அதற்கு எப்போது வேலை வரும் என்று காத்திருக்கிறது என்று கூறியது இதை கேட்டதும் சிங்கத்திற்கு சிரிப்பாக வந்தது ச்சே என்ன வார்த்தை சொன்னாய் அந்த எருது என்னிடம் வந்து சேர்ந்தபோது என்னிடம் என்றும் நட்பாக இருப்பதாக ஆணையிட்டு கூறியதே தனது வாக்குறுதியை மீறி அது என் அரசைதான் ஆள நினைக்குமா ஒரு காலம் அப்படி இருக்காது என்று மறுத்து கூறியது அரசே எதையும் நான் நன்றாக விசாரிக்காமல் சொல்லவே மாட்டேன் தன் பலத்திற்கு உங்கள் பலம் ஈடு ஆகாது என்று என் எதிரிலேயே தங்களை இகழ்ந்து பேசியது அந்த மாடு இன்னும் அது எவ்வளவு கொழுப்பாய் பேசியது தெரியுமா இதற்கு மேலும் தாங்கள் என்னை நம்பவில்லை என்றால் நான் என்ன சொல்ல இருக்கிறது என்று நரி சலித்து கொண்டது அரசனை இகழுகின்ற ஓர் அமைச்சனையும் பிற அமைச்சர்கள் பலரும் வருந்துபடி செய்கின்ற அரசனையும் திருமகள் விலகிச் செல்வாள் ஆட்சியும் அவர்கள் கையை விட்டு போய்விடும் நல்ல குலத்தில் பிறந்தவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் உள்ளவர்களை விளக்கிவிட்டு ஒரே ஒருவனை மட்டும் தலைமை அமைச்சனாக வைத்தவுடன் அவனுக்கு ஆணவம் உண்டாகி அவன் அரசையே கைப்பற்றிக் கொள்ள எண்ணமிடுகிறான் கடைசியில் அவன் தன் அரசனையே கொல்லவும் நினைப்பான் ஆடுகின்ற பல்லையும் வஞ்சகர்களின் நட்பையும் தன்னை மிஞ்சி நடக்கின்ற அமைச்சர்களையும் உடனுக்குடன் அகற்றிவிட வேண்டும் இல்லாவிட்டால் அதனால் பெரும் துன்பம் உண்டாகும் என்று பலவாறாக நரி எடுத்து கூறியது அப்படி அந்த எருது எனக்கு என்ன தீமை செய்துவிட்டது சொல் என்று சிங்கம் கேட்டது அரசே அது தங்களை இகழ்ந்து பேசுகிறதே அது ஒன்று போதாதா என்று நரி கேட்டது இருக்காது நாமே அது நட்பை விரும்பி ஏற்றுக்கொண்டோம் இருக்க அது நமக்கு தீமை செய்ய நினைக்க காரணமே இல்லை அப்படியே அது தீமை செய்ய முற்பட்டாலும் அதை பொறுத்து கொள்ள வேண்டுமே அல்லாமல் நாம் அதற்கு தீமை செய்யக்கூடாது என்று சிங்கம் பெருந்தன்மையுடன் கூறியது அப்போது அந்த நரி இடைமறித்து அரசே அரச பதவியிலும் செல்வத்திலும் ஆசையில்லாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா அந்த காளை மாடு பொல்லாதது அதை நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பதே சரியில்லை எப்போது எந்த வகையால் உங்களை கொள்ளலாம் என்று அது சமயம் பார்த்து கொண்டிருக்கிறது நல்ல அறிவுடைய அமைச்சர்கள் சொல்லும் புத்திமதி முதலில் நஞ்சை போல் தோன்றினாலும் பின்னால் அளவில்லாத செல்வத்தையும் வாழ்க்கையையும் இன்பத்தையும் உண்டாக்கும் தீயவர்களின் ஆலோசனை முதலில் அமுதம் போல் தோன்றினாலும் விரைவில் எல்லாவற்றையும் விளக்கச் செய்யும் தனக்கு வேண்டியவர்களை விட்டுவிட்டு வேண்டாதவர்களின் உதவியை நாடுகின்ற ஒருவன் துன்பம் என்கின்ற முதலையின் வாயில் அகப்பட்டு துணை செய்வார் யாருமின்றி உயிரை இழக்க நேரிடும் அரசனுக்கு ஓர் அபாயம் வந்தால் அதை முன்கூட்டியே அறிவிப்பது அமைச்சன் கடமையாகும் தன் அறிவினாலே அந்த அபாயம் வராமல் தடுப்பதும் அரசனுக்கு மன உறுதி உண்டாக்குதலும் அந்த அமைச்சனுக்குரிய கடமைகளாகும் நான் இவ்வளவு எடுத்து சொல்லியும் தாங்கள் உணர்ந்ததாக தெரியவில்லை மதம் பிடித்த யானையைப் போல் மனம் போன வழியில் செல்வதும் பெரும் கேடு ஏற்பட்ட காலத்தில் அமைச்சர்களை வெறுத்து பேசுவதும் மன்னர்களின் இயல்பாக போய்விட்டது என்றது நரி சரி நான் இன்று அந்த எருதை இது பற்றி கேட்கிறேன் என்றது சிங்கம் சரிதான் சரிதான் இதைவிட வேறு என்ன ஆபத்து வேண்டும் சூழ்ச்சிக்காரன் ஒருவனை பற்றிய யோசனைகளை மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவனிடமே வாய்விட்டு சொன்னால் அதைவிட ஆபத்து வேறு என்ன வேண்டும் தனக்கென்று சிறப்பாக ஆசிரியர் கூறிய உபதேச மொழிகளையும் தன் மனைவியிடம் கண்ட இன்பத்தையும் தன்னிடம் இருக்கும் செல்வத்தையும் தன் கல்வியையும் வயதையும் தான் செய்யும் தர்மத்தையும் தனது ஆலோசனைகளையும் பிற அறியக்கூடாது கூறினால் அதனால் ஏற்படும் பயன் அழிந்து போகும் என்று உபதேசம் புரிந்தது நரி என்னை அந்த மாடு என்ன செய்துவிட முடியும் என்று சிங்கம் தனது வலிமையையும் ஆங்காரமும் தோன்ற கேட்டது அந்த மாட்டை நம்புவதே கூடாது அதை பக்கத்தில் வைத்திருப்பதே சரியில்லை அதை மேலும் கூட வைத்துக் கொண்டிருந்தால் மூட்டை பூச்சியால் அழிந்த சீலைப்பேனை போல் அழிய நேரிடும் என்று எச்சரித்தது நரி அந்த எருது என்னை கொல்ல நினைக்கிறது என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது என்று சிங்கம் கேட்டது இப்போது அதை தெரிந்து கொள்ள முடியாது அது வாளை முறுக்கிக் கொண்டு கொம்பை அசைத்து எகிரி குதித்து பாய வரும் போதுதான் தெரியும் அரசே உங்கள் நன்மைக்காகத்தான் இவ்வளவும் சொன்னேன் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் வாய்விட்டு சொல்லிவிடாமல் நீங்கள் எதற்கும் தயாராக இருங்கள் அந்த மாடு தங்களை பாய வரும்போது நீங்கள் அசட்டியாக இருந்துவிடாதீர்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் பாய வரும் மாட்டை உயிர் பதைக்க பதைக்க வதைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நரி சிங்கத்திடமிருந்து புறப்பட்டது எருதை போய் கண்டது நரியப்பா நலம்தானே என்று நலம் கேட்டு வரவேற்றது எருது அரசே இந்த சிங்க அரசினிடம் சேவை செய்து வாழ்பவர்களுக்கு நலம் எங்கிருந்து வரும் பொல்லாத பாம்பு போல எப்போதும் கொலை தொழிலே குறியாய் வாழும் இந்த சிங்கத்தை சேர்ந்து விட்டோம் நமக்கு கிடைக்கும் செல்வத்தால் அதன் பயன் கிடையாது நாம் எண்ணுகின்ற எண்ணங்களாலும் எது பயனில்லை நாம் இதைத்தான் அனுபவிக்க முடிகிறது என்று நரி கேட்டது நரியப்பா மனதில் வஞ்சகம் இல்லாமல் மன்னன் மனமறிந்து நடந்து கொண்டால் துன்பமுண்டா எவ்வளவு கோபக்காரராக இருந்தாலும் நம்மிடம் அன்பாய் இருப்பாரே தங்கள் சுற்றத்தாரை போல் நம்மையும் கருதி உயர்வு தருவாரே என்று எருது கூறியது அரசே செல்வத்தை அடைந்து அதனால் கிடைக்கும் இன்பத்தை அடையாதவர்கள் இல்லை பெண்களின் இன்பத்தை அடைந்து அதனால் தங்கள் பலம் இழக்காமல் வாழ்ந்தவர்கள் இல்லை கொடிய சாவுக்கு தப்பி வாழ்ந்தவர்களும் இல்லை அதுபோல அரசர்கள் மனம் விரும்பும்படி நடக்கக்கூடியவர்களும் இந்த உலகத்தில் இல்லை தீயவர்களை சேர்ந்து நலமடைந்தவர்கள் யாருமே இல்லை பிச்சைக்கு போய் துன்பப்படாதவர்கள் யாருமே இல்லை களவு தொழிலினாலே பெரும் செல்வத்தை உண்டாக்கிக் கொண்டவர்கள் எவரும் இல்லை அதுபோல பயமற்ற அரசர்களாலேயே வாழ்வு அழியாதவர்களும் யாரும் இல்லை நல்ல இடத்தை அடைந்து தங்கள் நல்ல காலத்தினாலே நல்ல பொருளை அடைந்து நல்ல தோழர்களை பெற்று நடுக்கமில்லாத மனஉறுதி படைத்தவர்கள் சில நாள் இன்ப வாழ்வு வாழ்வார்கள் மற்றவர்கள் எப்போது எந்த கணத்தில் அழிவார்கள் என்று சொல்ல முடியாது என்று கூறி முடித்தது நரி நரியப்பா இதெல்லாம் எதற்காக சொல்கிறாய் அரசர் உனக்கு என்ன கேடு நினைத்தார் என்று காலை கேட்டது அரசர் வஞ்சகமாய் நடந்து கொண்டாலும் அதை வெளியில் சொன்னால் சொல்பவர்களுக்குத்தான் அவமானம் உண்டாகும் இந்த செய்தி அரசனுக்கு சிறிது தெரிந்தாலும் என்னை கொன்று விடுவான் இருந்தாலும் நீயும் நானும் மனம் ஒன்றிய நண்பர்கள் ஆகையால்தான் சொல்கிறேன் நாளைக்கு சிங்க மன்னன் தன் சேனைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய விருந்து வைக்கப் போகிறான் அதற்கு உன்னைத்தான் கொன்று கூறு போட எண்ணி இருக்கிறான் என்று கூறி முடித்தது நரி இதை கேட்டதும் அந்த எருதி நெஞ்சு கலங்கியது நரியப்பா அரசன் என்னை கொள்ள நினைத்ததற்கு என்ன காரணம் என்று நாக்குளர கேட்டது இழைத்தவர்கள் மேல் எல்லோருக்குமே கோபம் வரும் என்பார்கள் கொடிய அரசர்களின் கோபத்திற்கு காரணம் யாரால் அறிய முடியும் பறந்து கிடக்கும் கடலின் ஆழத்தை அளந்தாலும் அளக்கலாம் உலகத்தின் சுற்றளவை அளந்தாலும் அளக்கலாம் பெண்களின் மனதை அளந்தாலும் அளக்கலாம் தன்னிடம் வருபவர்களை இறைக்காக கொள்ளும் இந்த அரசர்களின் மனத்தை யாராலும் அளக்க முடியாது மின்னல் கொடி போன்ற பெண்களின் மனம் ஏதாவது ஒரு காரணத்தால் அரசன் கோபம் கொண்டிருந்தால் வேறொரு காரணம் கூறி அவன் மனத்தை திருத்திவிட முடியும் காரணமே இல்லாமல் கோபம் கொண்டவனை எப்படி மனம் மாற்ற முடியும் அன்று உன்னை அழைத்து வந்து அதிகாரம் கொடுத்தது சிங்கம் இன்று கொல்ல நினைக்கிறது இதையெல்லாம் நினைத்தால் பாவமாக இருக்கிறது என்று நரி இறக்க பாவத்துடன் பேசியது துஷ்டர்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்வதும் மூடர்களிடம் இனிய மொழி பேசுவதும் ஊமைக்கு உபதேசம் செய்வதும் நட்டமே தவிர ஒரு நன்மையும் இல்லை அறிவில்லாதவனுக்கு நல்லறிவு புகட்டுவதும் தீய தன் இல்லாமை கூறி இறப்பதும் துன்பமும் நோயும் தரும் பெண்களை காப்பதும் கல்லின் மேல் இருந்த கண்ணாடி வளையல் போல் பயனின்றி கெடும் உப்பு மண் நிலத்தில் பெய்த மழையும் செவிடர்களுக்கு செய்த உபதேசமும் தீயவர்களுக்கு படைத்த சோரும் ஒன்றுதான் சந்தனமர காட்டிலும் தாமரை குளத்திலும் தாளை செடியிலும் பாம்பு முதலையும் போல் அரசர்களை துஷ்டர்கள் போய் சூழ்ந்து கொள்வார்கள் இப்படியெல்லாம் நரி கூறியதும் அந்த மாடு துயரத்துடன் சிங்க மன்னனின் இனிய சொல்லும் ஆதரவான பேச்சும் அன்பு பார்வையும் எல்லாம் உண்மை என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் கடைசியில் அவன் என்னை கொன்றுவிட முடிவு செய்து விட்டானே இது நீ இது நீதியா நியாயமா என்று கேட்டது உனக்கு நமது மன்னன் வணக்கம் சொல்லியதும் உன்னை தழுவி கொண்டதும் அருகில் வைத்து உபச்சாரங்கள் செய்ததும் எல்லாம் ஒரு நாள் கொன்றுவிடலாம் என்ற எண்ணத்தோடுதான் கடவுள் இருளை கடக்க விளக்கை படைத்தார் கடலை கடக்க தோணியை உண்டாக்கினார் ஆனால் தீயவர் நெஞ்சில் உள்ள வஞ்சகத்தை கடக்க தக்க எதையும் அவர் உண்டாக்கவில்லை யானையின் வெறியை அங்குசத்தால் அடக்கலாம் வெயிலின் கொடுமையை விசிறியால் தணிக்கலாம் அற்பர்களின் வெறியை அடக்க மட்டும் வழியே இல்லை அவர்கள் செத்தால்தான் அது அவர்களோடு சேர்ந்து அழியும் பூவில் இருக்கும் தேனை உண்டு இன்பமாக வாழ்வதை விட்டு யானையின் மத நீரை உண்ணப்போய் அதன் முரம் போன்ற காதினால் அடிபட்டு சாகும் பண்டு அதுபோல் நல்லவர்கள் பேச்சை கேட்காமல் தீயவர்கள் சொல்வதை கேட்டு ஒளிந்து போவது துடுக்குடிய அரசர்களின் தன்மை தீயவர்களின் சேர்க்கையால் நல்லவர்களும் நட்டமடைவார்கள் அதனால் ஒரு நன்மையும் வராது கொடியவர்களோடு கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உயிர் விட்டு ஒளிய வேண்டியதுதான் மூர்க்கத்தனம் உள்ள அரசர்கள் கையில் இறப்பதை விட போரில் இறப்பது சிறப்பாகும் போரில் உயிர் விட்டால் சொர்க்கம் போகலாம் இல்லாவிட்டால் இந்த உலகத்தை ஆளலாம் வீணாக ஒன்றுக்கும் பயனில்லாமல் உயிரை விட்டால் சொர்க்கமும் கிடைக்காது பூமியும் கிடைக்காது நரகத்தில் தான் பொய் சேர வேண்டும் பகைவர்களோடு போரிட்டு இறந்தவர்கள் இறந்தவர்களாக கருதப்பட மாட்டார்கள் உயிருக்கு பயந்து கொண்டு உயிரோடு இருப்பவர்கள் வெறும் நடை பிறங்களே இன்றி வேறென்ன சொல்ல முடியும் அறிவில்லாதவர்கள் தங்களுக்கு இருக்கும் பழத்தை வைத்துக் கொண்டு மற்றவர்களை சிறியவர்கள் என்று மதித்து விடுவார்கள் என்றெல்லாம் எடுத்து கூறி நரி காலை மாட்டுக்கு கோபத்தை உண்டாக்கிவிட்டது எல்லாவற்றையும் உண்மை என்று நினைத்து கொண்ட இறுது ஒப்புயிர்வில்லாத அந்த சிங்கத்தை சண்டையிட்டுக் கொள்ள எப்படி முடியும் அதற்கு ஒரு தந்திரம் நீதான் சொல்ல வேண்டும் என்று நரியை தானே கேட்டது சிங்கம் உன்னை கொல்ல வரும்போது கோபத்துடன் வரும் அப்போது அதன் உடல் நடுங்கிக் கொண்டிருக்கும் வாயை பிளந்து கொண்டு கண்கள் சிவக்க அது பாய்ந்து வரும் அந்த சமயம் பார்த்து வாளை தூக்கிக் கொண்டு தலையையும் கொம்பையையும் ஆட்டேபடி எதிரில் சென்று போரிடு என்று நரி வழி சொல்லியது இவ்வாறு எரிதை முடுக்கிவிட்டது நரி பிறகு நேரே சிங்கத்திடம் சென்றது இன்று எருது தங்களை கொல்ல வருகிறது அரசே எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றது சிறிது நேரத்தில் எருது அங்கே வந்தது அப்போது சிங்கம் கோபத்தோடு அதை உற்று பார்த்தது அதன் கண்கள் சிவந்திருந்தன இதை கண்டதும் நம்மோடு சண்டை செய்ய சிங்கம் தயாராக இருக்கிறது என்று நினைத்து காளை மாடு வாளை தூக்கி கொண்டு கொம்பை ஆட்டியபடி ஓடி வந்தது சிங்கம் அதன் வாயை பிளந்து கொண்டு அதன் மேலே சீறி பாய்ந்தது மண்ணும் விண்ணும் அதிர கடலும் மலையும் அதிர அவை ஒன்றோடொன்று மோதி போரிட்ட காட்சி பார்க்க பயங்கரமாக இருந்தது இரண்டு நரிகளும் இந்த பயங்கரமான காட்சியை ஒரு புதர் மறைவில் நின்று பார்த்து கொண்டிருந்தன காரணமில்லாமல் அவை இரண்டும் ஒன்றை ஒன்று உதைப்பதும் மோதுவதும் அரைவதும் கண்ட இரண்டாவது நரிக்கு மனம் பொறுக்கவில்லை அது முதல் நரியை பார்த்து போதும் அரசர்களுக்கு துன்பம் உண்டாக்குவது தெய்வ துரோகம் அல்லவா சண்டையை விளக்கி மீண்டும் நட்பை உண்டாக்கி விடுவதுதான் சரி உண்மையில்லாமல் புண்ணியம் தேடுவோரும் உறவினர்களைக் கெடுத்து செல்வம் சேர்ப்போரும் பலாத்காரத்தினால் பெண்களை அடைவோரும் உயிருக்குயிரான இருவரை கெடுத்து தாம் வாழ நினைப்போரும் உலகில் இன்பமடைய மாட்டார்கள் நீ இப்போதே போய் அவர்கள் சண்டையை விளக்கிவிடு என்று பலவாறாக எடுத்து கூறியது இதை கேட்ட முதல் நரி ஒருவாறாக மனம் தேறி சிங்கத்தை நோக்கி சென்றது அதற்குள் சிங்கம் எருதை கொன்று விட்டது செத்து கிடந்த மாட்டை கண்டு சிங்கம் கண்ணீர் விட்டு புலம்பிக் கொண்டிருந்தது அருகில் சென்ற முதல் நரி சிங்கத்தை பார்த்து சண்டைக்கு வந்தவனை தானே கொன்றீர்கள் இதற்கு ஏன் அளவேண்டும் அரசே என்று கேட்டது ஒரு நன்மையும் தராத நச்சு மரமானாலும் நாம் வளர்த்ததை நாமே வெட்டுவதென்றால் உளம் பொறுக்குமோ உலகம் புகழும் ஓர் அமைச்சனை கொள்ளுகின்ற அரசனை பெரும் கேடு வராதா என்று கூறி சிங்கம் வருந்தியது அரசே கடமைப்படி நடாதவர்களையும் தன் சொல் கேளாத மனைவியையும் மனதில் கவனம் நினைத்திருக்கும் தோழனையும் பெரும் போரிலே புறமுதிகிட்டு ஓடும் சேனையையும் ஆணவ வெறி பிடித்திருக்கும் அமைச்சனையும் முன்பின் பாராமல் அழித்து விடுவதே சிறந்த நீதியாகும் இவர்களால் கிடைத்த இன்பத்தை பற்றி அரசர்கள் நினைத்து பார்க்க வேண்டியதில்லை இப்படி பலவிதமாக கூறி அந்த சிங்கத்தின் நெஞ்சில் இரக்கமே இல்லாமல் அடித்து விட்டது முதல் நரி பிறகு இரண்டாவது நரியையும் சேர்த்து கொண்டு செத்து கிடந்த இறுதி உடலை இழுத்துச் சென்று காட்டின் வேறொரு பக்கத்தில் கொண்டு போய் போட்டு தன் இனமாகிய நரிகளுக்கெல்லாம் விருந்திட்டு தானும் தின்று மகிழ்ந்தது இந்த கதையில் வருவது போல மற்றவர்களின் புகழ்ச்சி பேச்சிலும் வஞ்சக பேச்சிலும் ஏமாந்து விடக்கூடாது மற்றவர்களின் கேட்பார் பேச்சை அப்படியே நம்பிவிடக்கூடாது எதையும் தீர விசாரணை செய்து பார்க்க வேண்டும் கேட்பார் பேச்சு ஒருவரை அழுத்திவிடும் என்பதை மனதில் கொண்டு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமாண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் நன்றி